Hi friends, have nice welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு நல்லா இருக்கட்டும், சரிங்களா? இன்றைக்கி வந்து நான் சுந்தரி டிஃபன் சென்டர் வந்து டிஃபன் வாங்கிட்டு வந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரேக்ஃபாஸ்ட்டு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டை சட்னியோடு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் மூணு இட்லி. அங்கே என்னென்ன கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா சட்னி, சாம்பார். சாம்பார் எனக்கு பிடிக்காது, அதனால் சாம்பார் எடுத்து வச்சாச்சு. அதோடு வந்து மீன் குழம்பு வீட்டில் வச்சா ரெடி பண்ண மீன் குழம்பு, அதனால் இதையும் பெஸ்ட்டு. மூணே மூணு இட்லி தான், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிற வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ப்ரொமோஷனாக கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஜஸ்ட் நான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான். சட்னியோட சாப்பிட்டுட்டு இருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதனால தான் சாம்பார் எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்போட இன்றைக்கி வந்து இட்லி சாப்பிட போகிறோம். இது என்ன சட்னின்னு பார்த்தீங்கன்னா கோகோனட் சட்னி, சரிங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சட்னியோட சாப்பிடும்போது. மீன் இந்த மூணு இட்லியும் சாப்பிடணும்னு தெரியல. ஆ சூப்பராக இருக்குது. இந்த இட்லியோட மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது, இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு நல்லா இருக்கு. இல்லை வடையை சாப்பிட்டுருங்க. வடையை சாப்பிட்டுட்டு அப்புறமா தண்ணி வேற எடுத்துட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு.